அன்பு நிறைந்த நம் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய வணக்கம் இன்றைய பதிவில் சிம்மம் ராசிக்கார நேர்களுக்கான தான் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி கலியுக கடவுளான அந்த கந்தக் கடவுளை நம்ம எம்பிரான் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க எல்லாரும் கண்களை மூடி மனமுருகி வேண்டிக்கோங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் அன்பு தெய்வமே என்னை ஆளும் முருகனே போற்றி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்பிக்கையோடு இருங்க பொதுவாகவே இந்த சிம்மம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ இல்ல சரியான ஒரு மதிப்போ கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க பல நேரங்களில் இது நம்ம இவ்வளவு தூரம் உழைக்கிறோமே ஆனா நமக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு ராசியா இருந்தாலும் பரவாயில்லை மத்தவங்க காட்டுற அந்த பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியில் காட்டிக்காமல் மறைச்சிக்கிட்டு வாழ்கிறவங்க நீங்கள் அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்தித்தாலும் கூட அதை எதையுமே வெளிப்படுத்தாமல் நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லை என்னை நம்பி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களாக ஒரு காவல் தெய்வமா இவங்க இருக்காங்க இவ்வளவு அற்புதமான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க வீட்டில் எல்லாரும் நலமா சௌக்கியமாக இருக்கீங்களா என்னம்மா நீங்கள் வேறு எதுவும் கேள்வி கிடைக்கலையா எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்டிங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோட வாழ்கிறதே பெரிய விஷயம் தினமும் போராட்டம்தான் இதில் அது எப்படிமா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க உங்களுடைய அந்த மனக்குமுறல் எனக்கு கேட்குது ஆனால் கவலைப்படாதீங்க உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது குறிப்பாக இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான குரு பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே இருள் நீங்கி பிரகாசமாக மாறப்போகுது நீங்கள் மனசில் நினச்ச உங்களுடைய ஆசைகள் நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தால் அதில் தடை தாமதம்னு இருந்த நிலை மாறி அந்த தடைகள் எல்லாமே காணாமல் போகப் போகுது சமூகத்தில் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உங்கள் கையில் செல்வாக்கு உயரப்போகுது மொத்தத்தில் சொல்லணுன்னா உங்கள் வாழ்க்கையே ஒரு அழகான அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க சரிங்க சிம்மம் ராசிக்கார நேர்களே உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்கலாங்க முதல்ல உங்க ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கார் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கிரகங்களின் ராஜா சூரிய பகவான் புத்திகாரகன் புதன் பகவான் இன்பங்களை அள்ளித்தரும் சுக்கர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் அப்படின்னு நான்கு கிரகங்கள் இருக்காங்க அதே போல் களத்திரஸ்தானத்தில் காரகன் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க தொழில் ஸ்தானத்தில் மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கார் மிக முக்கியமாக லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காங்க இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இத்தனை நாட்களாக இருள் சூழ்ந்திருந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த முக்கியமான கிரகநிலை மாற்றத்தினால சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது வர்ற வாய்ப்புகளை எப்படியெல்லாம் லாபமாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப தெளிவாக விரிவாக பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம் குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துளியும் எதிர்பாராத பல திருப்பங்களை மிக எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்குது நீண்ட நாட்களா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கி போய் நடக்காமல் இருந்த பல விஷயங்கள் இப்போ சரசரவென நடக்கப் போகுது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் சில சூட்சமங்கள் மூலமா உதவ போறாரு இப்போ நடக்கிற கிரகங்களின் பயிற்சி இந்த நாடே அறியக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகுது இன்னும் சில பேருக்கு நாடாளும் யோகம் கூட கிடைக்க போகுதுங்க அலுவலகத்தில் வேலையில எவ்வளோ உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் வந்துருச்சு அவங்க செய்கிற வேலை அவங்களுடைய திறமை மற்றவங்களுக்கு தெரிய வரப்போகுது புகழை தரப்போகுது சிம்மம் ராசிக்கு மறைமுகமாக இருந்த மருத்துவ பிரச்சனைகளை ரண ரணருண ரோகஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் குணப்படுத்த போகிறார் வெளியில சொல்ல முடியாத யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாத வியாதிகள் கூட இனி விலக போகுது முக்கியமா ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணிசமாக குறையும் ரொம்ப முக்கியமா டயாலிசிஸ் இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கு அந்த டயாலிசிஸ் சுழற்சிகள் அதாவது டயாலிசிஸ் ஸ்குவாட்கள் குறையும் இது மிகப்பெரிய நிம்மதியை தரும் அதே போல் உங்களுக்கு எதிரிகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளை இனம் கண்டு அவங்கள விட்டு இருக்க அந்த சிவபெருமான் மிச்சயமா உதவி செய்வார் கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருந்து சிம்மம் ராசிக்காரர்களின் கௌரவத்தை சமூக அந்தஸ்தை மிச்சயமா உயர்த்தும் குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குறாரு பதவி யோகத்தை கொடுக்குறாரு பண லாபத்தை கொடுக்க போறாரு இத்தனை நாளாக உங்களுக்கு தொந்தரவாக இருந்தவர்களை உங்களை விட்டு விலக வைக்கப் போகிறாரு சனி பகவானும் பெரிய அளவில் உதவி செய்வார் அதனால் பிரச்சனைகள்லேருந்து விலகி நீங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்னென்னா சிம்மம் ராசிக்காரங்க ஐந்து முக ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிஞ்சிக்கணும் முடிஞ்சால் ஒரு சின்ன ருத்ராட்ச மாலையை கையில் போட்டுக்கணும் அது மட்டும் இல்லாமல் கடையிலருந்து புதுசாக ருத்ராட்சத்தை வாங்கி அது கூட விபூதி பாக்கெட்டையும் வச்சு சிவனடியார்களுக்கு தானம் செய்யுங்க சிவனடியார்களை நேரில் பார்த்து அவங்க கையில் விபூதியை தானம் செய்கிறதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க இதை செஞ்சு பாருங்க சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அந்த சிவபெருமான் எத்தகைய நன்மைகளை செய்ய போகிறார்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க விவரிக்கவே முடியாது அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை வாரி வழங்க போகிறாரு தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் விலக போகுது சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கப் போகுது தொழிலில் லாபம் பெருகப் போகுது உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கின உறவுகள் எல்லாமே இப்போ உங்களை தேடி வரப்போகிறாங்க திருமண தடை நீங்கி நீண்ட நாட்களாக வரம் தேடிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் கோலாகலமாக நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்க கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக கோர்ட் கேஸ்னு இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது படித்து முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் அவங்க தகுதிக்கும் போல நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கப் போகுதுங்க மொத்தத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் களைகட்ட போகுது சில பேர் எனக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு நான் போகாத கோயில் இல்லை பண்ணாத பரிகாரம் இல்லை ஆனால் எனக்கு இன்னும் குழந்த பாக்கியம் இல்லையே அப்படின்னு கண்ணீர் சிந்துட்டுருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களே கலங்காதீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இறைவன் அருளால் நிச்சயமாக குழந்த பாக்கியம் கிடச்சிருங்க உங்கள் வாழ்க்கையும் மற்றவங்களை போல சந்தோஷமாக மாறிடுங்க இன்னும் சில பேர் எங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது குலதெய்வம் எதுனே தெரியலை அப்படின்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டாங்க நீங்க எங்கே இருந்தாலும் சரி உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு மனசார வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல காமாட்சி அம்மன் விளக்கேட்டி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல எங்கள் குலதெய்வமே எங்களை காப்பாற்று அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க ஏன்னா குலதெய்வ வழிபாடு கோடி நன்மை தரும்னு சொல்லுவாங்க குலதெய்வந்தான் குலங்காக்குங்க நம்ம குலந்தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம்தான் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம்தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள் எல்லாம் நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் என் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படிப்பட்டவங்க தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை பார்த்து கை கூப்பி நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல ராசிநாதனான அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிருங்க அந்த சூரிய வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் அந்த பனித்துளி போல கரைஞ்சி போயிருங்க உறுதியாக சொல்கிறேங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் ரொம்பவே அருமையாக இருக்க போகுதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது புது நம்பிக்கை பிறக்கப் போகுது அடுத்தவங்க அடுத்தவங்க இவரால இதை செய்ய முடியாது இது இவருக்கு ஆகாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது இதுநாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது மனசில் ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் திசைகள் எங்கும் இருந்து உங்களை தேடி வரப்போகுது பாதியில் நின்ன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்ப நடக்க போகுதுங்க பொருளாதார நிலை படிப்படியாக மெதுவாக உயரப்போகுது கையில் காசு தங்கும் அதனால சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க இத்தனை நாளாக இருந்த உடல் சோர்வு குறையப்போகுது உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதாவது புதுசாக கற்றுக்கிற ஆர்வம் அதிகரிக்கப் போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கப் போகுது எதை கண்டாலும் பயந்துட்டு இருந்த உங்களுடைய பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுபகாரியங்கள் ஒன்று மாற்றி ஒன்று அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி தொழில்முறை பயணமாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது உங்களால் இப்போ தெளிவான நல்ல முடிவுகள் எடுகள் எடுக்க முடியுங்க அதனால் மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து தக்க சமயத்தில் உதவி உங்களை தேடி வரும் எதிர்காலத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அதிகரிக்கும் மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி ஒரு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க ஒரு முக்கியமான விஷயம் கேட்குறேன் இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா இல்லை தனக்கு பிடிச்ச உணவுகளை வகை வகையாக சாப்பிட்றவங்களா அல்லது தங்களுக்கு பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா இல்லவே இல்லை இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் மனசில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட நிம்மதியான கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த சொல்லி அழமுடியாத மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய கூடிய காலங்களில் வாழப்போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்னைக்கும் நிலச்சிருக்க போகுதுங்க எப்போவுமே தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வெள்ளை உள்ளம் கொண்ட சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலும் லாபகரமாக இருக்க போகுது பணவரத்து அதிகரிக்கப் போகுது உங்களுடைய செயல்திறன் எனர்ஜி லெவல் மேலோங்க போகுதுங்க ரொம்ப நாளாக இழுப்பறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க சொந்தமாக வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணுங்கிற நிலையெல்லாம் தானா உருவாக போகுதுங்க தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் தரும் வியாபார வளர்ச்சிக்கு நீங்க புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க அது வெற்றியும் அடையப்போகுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆஃபீஸில் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்கப் போகுதுங்க பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் நெருக்கம் அதிகரிக்கப் போகுதுங்க உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் தங்க நகைகள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க எப்பவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு அறிந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்